இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தாழ்ந்த சிந்தையுள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஒருமுறை பணக்கார வாலிபன் ஒருவன் பொழுதை போக்க மீன் பிடிக்க ஆசைப்பட்டான். அதற்காக விலை உயர்ந்த தூண்டில், கம்பி, மிதவை கட்டை, அறுபடாத கயிறு ஆகியவற்றை வாங்கிக் கொண்டு மீன்களை கவர்ந்திழுக்க நல்ல உணவையும் எடுத்துக்கொண்டு குளத்துக்கு சென்றான். கரையில் நின்று கொண்டு மிகுந்த நம்பிக்கையுடன் தூண்டிலை தண்ணீருக்குள் வீசினான். ஆனால் வெகு நேரமாகியும் அவனால் ஒரு மீனை கூட பிடிக்க முடியவில்லை. தூரத்தில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு சிறுவன் இதை பார்த்தான். கீழே கிடந்த குச்சி ஒன்றை எடுத்தான். தன் பையில் இருந்த தூண்டிலையும் ஈர மண்ணில் கிடந்த மண்புழுவையும் எடுத்துக்கொண்டு குளக்கரையில் குப்புறப்படுத்து தண்ணீருக்குள் தூண்டிலை போட்டான். சிறிது நேரத்திற்குள் மீன்கள் ஒவ்வொன்றாக பிடிபட்டன. வாலிபனுக்கு மிகுந்த ஆச்சரியம். சிறுவனிடம் காரணம் கேட்டான். அதற்கு சிறுவன், உங்கள் நிழலே உங்கள் தோல்விக்கு காரணம். நீங்கள் நின்று கொண்டு தூண்டிலை வீசும்போது நிழல் தண்ணீரில் படுவதால் மீன்கள் அருகே வருவதில்லை. கீழே படுத்துக்கொண்டு தூண்டிலை வீசுங்கள், மீன்கள் அகப்படும் என்றான். வாலிபனும் தன் ஆடைகள் அழுக்கானாலும் பரவாயில்லை என்று நினைத்து கீழே குப்புற படுத்துக்கொண்டு தூண்டிலை வீசினான். இப்பொழுது திரளான மீன்கள் அகப்பட்டன. ஆம், என கருமையானவர்களே, தாழ்ந்து போவது நமது வாழ்வுக்கு அநேக பாடங்களையும் முன்னேற்றங்களையும் தரும். அதே வேளையில் பெருமை நம்மை தவறான வழிக்குள் தான் தள்ளும். நீதிமொழிகளை எழுதிய சாலமோன் ஞானி தேவனால் ஞானம் பெற்ற ஒரு ஞானியாவார். அவர் அகந்தை வந்தால் இலச்சை வரும், தாழ்ந்த சிந்தையுள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு என்கிறார். தாழ்ந்த சிந்தையுள்ளவர்கள் பலவற்றையும் கற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருப்பார்கள். தங்களை திருத்திக் கொள்ள முன்னிற்பார்கள். கர்த்தர் தங்களை அவருடைய சித்தப்படியாக வனைந்து கொள்ள இடமளிப்பவர்களாயிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் என்றைக்கும் லச்சை அடையார்கள். ஆனால் பெருமையுள்ளவர்களோ தங்களுக்கு எல்லாமே தெரியும் என்ற மமதையில் பிறர் சொல்வதையோ நல்ல ஆலோசனைகளையோ கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு அது விருப்பமும் கிடையாது. தாங்கள் செய்வதே சரி, தாங்கள் சொல்வதே நிஜம் என்ற போர்வையில் தங்கள் விருப்பம் போல நடந்து கடைசியில் லட்சை அடைவார்கள்.
சாலமோன் ராஜா தன் வழியிலே நடந்து தேவனை விட்டு அந்நிய வணக்கத்துக்கு சென்றவர். அவருடைய ஞானம் அவருக்கு உதவவில்லை. எனவே நாம் எப்பொழுதும் தாழ்மையுள்ளவர்களாயிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம் என்று வேதம் கூறுகிறது. மனத்தாழ்மையுள்ளவனோ கனமடைவான் என நீதிமொழிகள் 29:23 வாசிக்கிறோம். எனவே நம்மை நாமே கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துவோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் எல்லா இடங்களிலும் ஆண்டவரே தாழ்மையின் சிந்தை உள்ளவர்களாய் காணப்படக்கூடிய கிருபைகளை என் தேவன் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக ராஜா. மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் நீர் உம்மை தாழ்த்தினீரே தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர. தாழ்மை உள்ளவர்களுக்கு ஆண்டவரே நீர் கிருபை அளிக்கிறீர் ஆண்டவரே. மனத்தாழ்மை உள்ளவன் கனமடைவான் என்று சொல்லியிருக்கிறீர் தகப்பனே. அப்பா அப்படிப்பட்ட கீழ்ப்படிதலை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.